நண்பர்களே, இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். கடவுள்னா கோயிலுக்குள்ள சிலையாதானே இருப்பாரு? ஆனா ஒரு சமயம் நம்மளோட உலகமே வெள்ளத்துல மூழ்கி அழிஞ்சு போற சூழ்நிலை வந்துச்சுன்னா, ஒட்டுமொத்த உயிர்களையும் வேதங்களையும் காப்பாத்த ஒரு மீனா வந்தா நீங்க நம்புவீங்களா? ஆமா, நீங்க கேட்டது உண்மை. ஒரு சின்ன மீனாக தோன்றி பிரளய வெள்ளத்திலிருந்து உலகம் மீட்ட மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரம் மச்ச அவதாரம். இந்த பிரம்மாண்டமான கதையில சுவாரஸ்யமான ரகசியங்கள் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது உங்களை வியக்க வைக்கும். தசாவதாரங்களில் முதல் அவதாரம் தான் இந்த மச்ச அவதாரம். ஒரு யுகத்தின் முடிவில் உலகம் அழியும் போது அடுத்த யுகத்தை தொடங்குவதற்கு அவசியமான ஞானம் மற்றும் விதைகளை பாதுகாக்க வேண்டியது அவசியம். அதை பாதுகாக்கவே பெருமாள் மீன் உருவம் எடுக்கிறார். ஆனால் எதற்காக இந்த மீன் அவதாரம்? இந்த கதை எங்க ஆரம்பிக்குது? சத்யவிரதன் என்ற மன்னன் தென்னிந்தியாவில் திராவிட தேசத்தை ஆண்டு வந்தார். அவர் மகாவிஷ்ணு பக்தர். ஒரு நாள் சத்யவிரதன் ஆற்றிலே நீர் அர்க்கியம் கொடுக்கும்போது அவர் கைகளில் வந்து சிக்குகிறது ஒரு சின்னஞ்சிறிய மீன். அந்த மீன், மன்னா, என்னை நீங்க மீண்டும் தண்ணிக்குள்ள போட்டுடாதீங்க, பெரிய மீன் கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு வேண்டிக்குது. மன்னரும் ஆச்சரியப்பட்டு அந்த சின்ன மீனை எடுத்து ஒரு குவளையில் வைக்கிறார். ஆனால் ஒரே நாள்ல அந்த மீன் அந்த குவளை நிரம்பும் அளவுக்கு பெருத்துடுச்சு. உடனே மன்னர் அதை ஒரு பெரிய பாத்திரத்துல வைக்கிறார். மறுநாள் பார்த்தா அந்த பாத்திரம் நிரம்பிடுச்சு. ஒரு வாரத்துல ஒரு குளம், பிறகு ஒரு ஏரி, அப்புறம் ஒரு நதி, கடைசியா கடல் என்று மீன் வளர்ந்து கொண்டே இருந்தது. கடைசியில் அந்த மீன் தன்னுடைய உண்மையான ரூபத்தை மன்னனுக்கு காட்டி தான் தான் மகாவிஷ்ணு என்று தெரியப்படுத்துகிறது. பெருமாள் மன்னரிடம் சொல்கிறார், மன்னா, இன்னும் 7 நாட்களில் இந்த உலகம் முழுவதும் பிரளய வெள்ளத்தில் மூழ்கப் போகிறது. நீ 7 முனிவர்களுடன் சப்த ரிஷிகள் எல்லா வகையான உயிர்களின் விதைகளையும் ஞானத்தின் கருவூலமான வேதங்களையும் ஒரு பெரிய படகில் எடுத்து வைத்துக்கொள். நான் தான் அந்த படகை வழிநடத்தப் போகிறேன். சரியாக சொன்னது போல பிரளய வெள்ளம் உலகை மூழ்கடித்தது. மகாவிஷ்ணு ஒரு பெரிய மீனின் உருவத்தில் வந்து அந்த படகை தாங்கிக் கொண்டார். மேலும் ஹயக்ரீவன் என்ற அசுரன் திருடிச் சென்ற வேதங்களை மீட்டு உலகிற்கு மீண்டும் வழங்கினார். இப்படித்தான் மச்ச அவதாரம் மூலமா பெருமாள் பிரளய காலத்தில் உலகை காத்தார். ஒரு சின்ன மீனின் வடிவில் உலகத்தை காத்தது மட்டுமல்லாம அடுத்த யுகத்துக்கான ஞானத்தையும் நமக்கு மீட்டுக் கொடுத்த பெருமாளின் இந்த லீலை உண்மையிலேயே அற்புதம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அது எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். மேலும் இது போன்ற புராண கதைகள் தெரிஞ்சிக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது தசாவதாரத்தின் இரண்டாவது அவதாரம், கூர்மாவதாரம். மகாவிஷ்ணு எப்படி ஆமையாய் வந்து சப்போர்ட் பண்ணினார்னு தெரிஞ்சுக்கணுமா? சீக்கிரம் சந்திக்கலாம். நன்றி.